இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் வந்து பலாக்கன்று தான் நடவு செய்ய போகிறோம். அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பலாக்கன்லாம் வந்து சீசன் டயத்துலேருந்து பழம் எடுத்து அதை நல்ல பழங்களாக எடுத்து விதைகள் எடுத்து பாவி வச்சேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நல்லாவே வளர்ந்துருச்சு. இந்த பலாக்கன்று பார்த்தீங்கன்னா நல்லாவே காய்க்கக்கூடிய மரத்துலேருந்து எடுத்து போட்ட விதைகள் தான் எல்லாமே. பாருங்கள், இந்த மரத்து விதை பார்த்திங்கன்னா 12 மாதமுமே நல்லா காய்க்கக்கூடிய திறன் கொண்டது. சீசன் மட்டும் இல்லை, அன்சீசன்லேயும் காய்க்கக்கூடிய காய் மரத்துலேருந்து எடுத்து போட்டேன். அது பார்த்தீங்கன்னா இப்போ நல்லாவே வளர்ந்துருச்சு. பார்த்தீங்கன்னா கண்ணே நல்லா பாருங்கள், நல்லா செழிப்பாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் தரையிலே தான் பாவுனது. எது இந்த பார்த்தீங்கன்னா ஒரு சிலவங்க கவரில் பாவுவாங்க, அது மட்டும் இல்லை, நான் தரையிலே பாவிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துக்கொண்டே நடவு பண்ண போகிறோம். இப்போ நடவு பண்ணது காரணம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. அதனால இப்போ கொண்டு போய் நம்ம நடவு பண்ணோம்னா நம்ம ஈஸியாக அந்த வேர்கள்லாம் நல்லா மண்ணில் விட்டுரும். ஏன்னா இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால நம்ம தண்ணி ஊற்றக்கூடிய அவசியம் இல்லை. அதனால இப்போ வந்து நம்ம அந்த மழை டயத்துலேயே இந்த கண்ணெல்லாம் பாவிடலாம்னு சொல்லிட்டு நம்ம இன்றைக்கி எடுத்துகிட்டு இருக்கோம். கன்று பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு நம்ம அந்த கண்ணுடைய வேருக்கெல்லாம் அருகாமல் எடுப்போம்னு சொல்லிட்டு அதை எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த பாருங்கள் எப்படிங்க இந்த மரத்தை பார்த்தீங்கன்னா இந்த கன்று இருக்குல்ல, அந்த கன்று பலா விதையில் எடுத்த மரத்துடைய பழத்தை பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸ் பழம் தான். எப்படியும் ஒரு 15 கிலோ வரக்கூடிய காய். அந்த காயிலேருந்து தான் நான் எடுத்து விதைகள் போட்டு இன்னைக்கு கன்று நல்லாவே முளைச்சிருக்கு. மரம் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு நல்லா செழிப்பாக இருக்கும். நல்லா செழிப்புனா நல்லா ஹைட்டாகவும் நல்லா மரம் நல்லா பெரிய சைஸாக வளரக்கூடிய மரம் இது. ஏன்னா இப்படி நம்ம எடுத்து பாவுனா தான் 12 மாதம் காய்க்கக்கூடிய மரத்துலேருந்து எடுத்து பாவுனா தான் நமக்கு வந்து அந்த சீசன் டைம் இல்லாமல் அன்சீசன் டயத்துலேயும் காய்க்கும் காய்கள். அப்படி காய்ச்சினா நமக்கு விலை போகும் நல்லா காய். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அன்சீசன்லாம் காய்ச்சா கண்டிப்பாக சொல்கிறேன் கிலோ 30 ரூபா 35 ரூபா வரைக்கும் போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் இது மாட்டு விதைகளை எடுத்து நம்ம பாவுனோம்னா நமக்கு 12 மாதம் காய்க்கக்கூடிய தன்மை இருக்கும். ஒரு சில இடத்த பார்த்தீங்கன்னா அந்த மண்ணுடைய தன்மையை பொறுத்தும் காய்கள் வித்தியாசப்படும். பாருங்கள் எப்படி கண்ணெல்லாம் நல்லாவே வளர்ந்துருக்கு. நான் போட்ட விதைகள் எல்லாமே நிறையா விதைகள் வந்து முளைச்சிருச்சு. இப்போ மழை பெஞ்சிருக்கிறதுனால நமக்கு அந்த கண்ணை பற்றியெல்லாம் எடுக்கிறது நல்லா ஈஸியாகவே இருக்குது. நான் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறையா கன்றுகள் வந்து வேரெல்லாம் அருகலை, முடிஞ்ச நல்லா ஈஸியாக வந்துச்சு நிறையா எல்லா கன்றுமே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சோண்டு ஒரு 6 கன்று வைக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம 6 கன்று மட்டும் தான் இப்போ எடுக்க போகிறேன். பாருங்கள் அப்படி அதை எடுக்கும்போது பாருங்கள் அந்த வேர்களோட மண்ணையும் சேர்த்து எடுக்கிறேன். இப்படி எடுத்தோம்னா நல்லா கன்று வந்து நம்ம கொண்டு போகிற இடம் வரைக்கும் நல்லா கொஞ்சம் செழிப்பாக இருக்கும். இப்போ மழை பெஞ்சிருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம ஒரு வழியாக எடுத்தாச்சு. நம்ம பக்கத்துலேயே தோட்டம் இருக்கிறதுனால சைக்கிள்லேயே வச்சு கொண்டுட்டு போயிடலாம். பாருங்கள் வேரெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வழியாக அந்த தோட்டத்துக்கு வந்தாச்சு. நம்ம கன்று வைக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப புல்லு பார்த்தீங்கன்னா நிறையாவே, ஏன்னா மழை பெஞ்சிருக்கிறதுனால நிறையா புல்லு முளைச்சிருக்கு. நம்ம அந்த இடத்த நல்லா சுத்தம் பண்ணி கன்று வைப்போம். பார்த்தீங்கன்னா ஈரம் இருக்கிறதுனால நமக்கு வந்து ஈஸியாகவே இருந்துச்சு இன்னைக்கு குழி எடுக்கவும். ஒரு வழியாக அந்த கண்ணையும் வச்சாச்சு. கன்று வச்சிட்டோம்னா அதை சுற்றி வர நம்ம வந்து எனி டைம் தண்ணி, அந்த மழை பெஞ்சால் தண்ணி கிடக்கிற மாட்டம் நம்ம ரெடி பண்ணணும். அப்படி சுற்றி வர ரவுண்டமாக நல்லா ஒரு தண்ணி கிடக்கிற அளவுக்கு செட் பண்ணிட்டோம்னா மழை பெஞ்சால் அதுக்கு தண்ணி கிடக்கும். எங்கள் சைடு பார்த்தீங்கன்னா நிறையா ஆடு மாடு இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்துக்கிறணும். ஏன்னா வந்து கண்ணை வந்து கடிச்சிட்டு போயிடும், கொஞ்சம் வளர்கிறதுக்குள்ளேயும் கடிச்சிடும். அது மட்டும் இல்லை, அந்த முயல்னு சொல்லுவோம்ல, முயலுமே அந்த கட் பண்ணி கீழே போட்டு போயிடும். அதனால் நம்ம அவனை உள்ள நம்மளால் முடிஞ்ச அந்த தென்னை மட்டைகளை வச்சு லைட்டாக மறைவு இடம் கட்டியாச்சு. ஏன்னா நம்ம கொஞ்சம் கட்டி வைப்போம், அதையும் மீறி ஆடுத்துன்னா அவ்வளோதான். பாருங்கள் எப்படி கட்டியாச்சுன்னு பாருங்கள். இப்போ பார்த்தா மழை பெய்கிறதுனால ஈஸியாக இதுவும் வளர்ந்துடும் கன்றும். பாருங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மழை வந்து வரும் கண்டிப்பாக. ஏன்னா மழை டயம்தான். அதனால நம்ம தண்ணியெல்லாம் இன்றைக்கி ஊற்றலை. ஏன்னா ஏற்கனவே ஈரம் இருக்குது, மழை பெஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வச்சாச்சு. இது மட்டும் நம்ம வச்ச எல்லா கன்றுக்கும் நம்ம வந்து ரெடி பண்ணிட வேண்டியதுதான். ஏன்னா நம்ம அவனை உள்ள மட்டைகளை எடுத்து வச்சு சுற்றி வரவும் அது மறைவாக ஏதாச்சும் வைக்க வேண்டியதான். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம வந்து ஆட்டுக்குட்டி முயல் இதெல்லாம் கடிக்காமல் காந்து ஒன்றெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க.